உளு செய்யும் போது மூன்று தடவைகளை விட கூட்டுவதும் குறைப்பதும் கூடுமா?
ஒது செய்கின்ற போது ஒவ்வொரு உறுப்பையும் 3 தடவைகள் கழுவுவது நபி வழி. அதே நேரத்தில் குறைத்தும் செய்து கொள்ளலாம். காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி குறைத்தும் செய்து காட்டியிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒது செஞ்சாங்க, ஒவ்வொரு தடவையாக உறுப்பை கழுவினார்கள். இன்னும் சில கட்டங்களில் ஒது செய்தாங்க, ரெண்டு ரெண்டு தடவையாக உறுப்பை கழுவினார்கள். இந்த ஹதீஸு புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன, ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செஞ்சு காமிக்கணும் அப்படின்னு கேட்டா, 3 தடவைகள் கழுவியே ஆக வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல. 3 தடவைகள் கழுவுங்கிறது நல்லதுதான். ஒரு ஆள் ஒது செய்யும் பொழுது ஒரு தடவை மட்டும் கழுவுனாரு, அல்ல 2 தடவை மட்டும் கழுவுனாரு, ஒது கூடத்தான் செய்யும் என்பதை காட்டுவதற்காகத்தான் இப்படியும் செய்து காட்டினார்கள். ஒரு தடவை செய்கிறது, 2 தடவை செய்வது, இப்படி செஞ்சாலும் போதுமானதே, ஒது கூடத்தான் செய்யும் அப்படிங்கிறத நமக்கு விளக்குவதற்காக அப்படி செய்து காட்டினார்கள். ஆனாலும் 3 தடவைகள் செய்வதுதான் மிக ஏற்றமானதுங்கிறதுனால பல்வேறு கட்டங்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒது செய்த போதெல்லாம் ஒவ்வொரு உறுப்பையும் 3 தடவைகளே கழுவினார்கள். இங்க ஒரு தடவை, ரெண்டாவது தடவை, மூணாவது தடவை அப்படிங்கிறது எப்படிங்கிற நம்ம புரிஞ்சு கொள்ளணும். இப்போ ஒரு தடவை என்றால் ஒரு உறுப்பை முழுமையான முறையிலே எப்பொழுது கழுவி முடிக்கிறாரோ அதுதான் ஒரு தடவை. ஒரு ஆளு தண்ணீர் அள்ளுறாரு, முகத்தை கழுவுறான்னு வச்சுக்கிறோங்களேன், முகத்தினுடைய அளவுண்டு இருக்குது. எப்படி நெற்றினுடைய தொடக்கத்திலே இருந்து தொண்டைக்குழி வரைக்கும் நீளத்துல, அகலத்துல 2 காதுகளுடைய சோனை வரைக்கும், இதுதான் முழு முகத்தினுடைய முழு பகுதி. இந்த அளவு முழுவைக்கும் நம்ம கழுவி ஆகணும். ஒரு ஆளு தண்ணீரை அள்ளுனாரு, முகத்துல போட்டாரு, இதுல எல்லா பகுதியிலையும் தண்ணீர் அடைஞ்சிச்சு. ஆனா ஒரே ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் இடம் அதுல தண்ணீர் படலைன்னு வச்சுக்கிறோங்களேன். இப்போ இவர் ஒரு தடவை கூட முகத்தை கழுவவில்லை அப்படின்னு அர்த்தம் இல்லையே. தண்ணீர் அள்ளி போட்டாரு, முகம் முழுவதும் தண்ணீர் படலை, கொஞ்சம் இடம் பாக்கி இருக்குது. இப்ப இன்னும் கொஞ்சம் தண்ணீர் எடுத்து தண்ணீர் படாம இருக்கிற இடத்துல தண்ணீரை போட்டு கழுவுறாரு பாருங்க. இப்போ முழுமையான முறையிலே முகம் முழுவதும் தண்ணீர் பட்டு விட்டது. ஒரு தடவை கழுவினார். ஒரு தடவை கழுவினார் என்றாலே எல்லா பக்கமும் தண்ணீர் படணும். அப்பதான் இவர் தண்ணீரை எடுத்து முகத்துல போடுறாருல, அது ஒரு தடவைங்கிறதல்ல. ஆனா ஒரு தடவை எடுத்தாரு, முகத்துல அந்த தண்ணீரை போட்டாரு, முகம் முழுவதும் கழுவப்பட்டு விட்டோம்னு சொன்னா ஒரு தடவை தான். ஆனா முகம் முழுவதும் கழுவப்படாம கொஞ்ச இடம் பாக்கியா இருந்தா இவர் ஒரு தடவை கூட இன்னும் கழுவல. எப்போ முகம் முழுவதும் தண்ணீர் படுகிறதோ அப்பதான் ஒரு தடவை கழுவுனார். கைக்கும் அப்படித்தான், தண்ணீர் அள்ளுனாரு, கையில அப்படி ஊத்துனான்னு வைங்களேன், கையினுடைய பகுதி என்ன, முழங்கை வரைக்கும் கழுவப்பட வேண்டும். இவர் தண்ணீர் அள்ளி ஊத்தும் பொழுது கொஞ்சம் பகுதி பாக்கி இருக்கு, அங்க தண்ணி படலைன்னு வச்சுக்கிறோங்க. இவர் ஒரு தடவை கூட இன்னும் கையை கழுவலன்னு அர்த்தம். இந்த தண்ணீர் படாம இருக்கிற இடத்துலையும் தண்ணீர் அள்ளி போட்டு அது முழுமையாக பின்னாலதான் ஒரு தடவை கழுவி இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். எப்பொழுது முழுமையாக தண்ணீர் படுகிறதோ அது ஒரு தடவையாகும். அதே போல 2 தடவை செய்யணும், 3ஆவது தடவை செய்யணும். இதுதான் மார்க்கத்தினுடைய சட்டம்.
அப்ப குறைத்து செய்து கொள்ளலாம். இந்த குறைத்து செய்வது அப்படிங்கிறது சில கட்டங்கள்ல நமக்கு மிகவும் உபயோகமா இருக்கும். எப்படின்னு கேட்டா, தண்ணி கம்மியா தான் இருக்குது, அதுல ஒது செய்யணும்னு வச்சுக்கிறோங்களேன், மூணு மூணு தடவையாக செஞ்சாக தண்ணி பத்தாது. இப்ப இந்த கட்டத்துல ஒரு தடவை ஒரு தடவையா செஞ்சு கொள்ளலாம், ஏன் தண்ணீர் கம்மியா தான் இருக்குங்கிறதுனால. அதே போல தொழுகையினுடைய நேரம் முடிய போகிறது. இந்த நேரத்தில் நம்ம மூணு மூணு தடவையா கழுவி ஒது செஞ்சாக்கா அந்த நேரமே தப்பிவிடும், தொழுகை கல்லாவாயிரும். அப்படின்னு சொன்னா ஒரு தடவை ஒரு தடவையாக கழுவி விட்டு சீக்கிரமா சென்று அந்த நேரம் முடிவதற்குள்ளாக தொழுகை நிறைவேற்றி விட வேண்டும். இப்போ லொஹருடைய நேரம்னு வச்சுக்கிறோங்க, லொஹருடைய கடைசி நேரத்துக்கு வந்தாச்சு, கொஞ்ச நேரம் தான் இருக்கு, ஒரு ஒது செஞ்சு தொழுவம் செய்யணும். மூணு தடவை ஒவ்வொரு உறுப்பையும் இவர் கழுவிட்டு போனாக்கா இருக்கிற கொஞ்ச நேரம் போயிரும், அசர் நேரம் வந்துருன்னு சொன்னா இந்த நேரத்தில் இவர் மூணு மூணு தடவையா கழுவிட்டு இருக்க கூடாது. ஒரு தடவை ஒரு தடவை என்று கழுவி விட்டு சீக்கிரமா சென்று அந்த நேரம் முடிவதற்குள்ளாக அவர் லொஹரை தொழுது கொள்ள வேண்டும். இப்ப கம்மியா இருக்குது, நேரம் கம்மியா இருக்குது, அதே போல தண்ணீர் கம்மியா இருக்குது, இந்த மாதிரி கட்டங்கள்ல ஒரு தடவை அப்படிங்கிறத நம்ம உபயோகித்துக் கொள்ளலாம். அப்படி இல்லாம தண்ணீர் நல்லா பறக்கத்தா இருக்குது, நேரமும் நிறைய இருக்கு, அப்படி கட்டங்கள்ல எல்லாம் மூணு தடவைகள் செய்து ஒதுவை பூர்ணமான முறையில நிறைவேற்றி தொழுதால் அதிக நன்மைகள் கிடைக்கும். சரி, இது குறைந்தபட்சம் அப்படிங்க, மூணு தடவை விட குறைக்கலாம் என்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். கூட்டலாமா? மூணு தடவை விட கூட்டக்கூடாது. அப்படி கூட்டுவது வீண் விரயமாகும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். பொதுவாகவே எந்த ஒரு பொருளிலும் வீண் விரயம் செய்யக்கூடாதுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கிராமத்திலிருந்து வந்த தோழர் ஒது செய்வது எப்படி அப்படின்னு கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒது செய்யற முறையை கற்றுக் கொடுக்குறாங்க, இப்படித்தான் அப்படின்னு செஞ்சு காமிக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒவ்வொரு உறுப்பையும் மூன்று தடவைகள் கழுவுனாங்க. அதுக்கு பிறகு அந்த தோழர்கிட்ட சொன்னாங்க, இதை விட அதிகப்படுத்த கூடாது, இந்த மூணு தடவை விட அதிகப்படுத்தக்கூடாது. அப்படி அதிகப்படுத்தினால் அவர் தவறு இழைத்தவர் ஆவார், அவர் வரம்பு மீறியவர் ஆவார். அதனால இந்த மூன்றோடவே நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸை அஹமதிலே அபூ தாவூதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வீண் விரயம் கூடாது என்பதை நமது மார்க்கம் பல்வேறு வகைகளில் உபயோகிக்கிறது. எந்த இந்த ஒது சேர் விஷயத்துல தாங்கிறதில்ல, பொருளாதார விஷயத்துல, காசு பணத்தை செலவழிக்கிற விஷயத்துல, அதே போல உணவுப் பொருட்களை நாம் உண்ணுகின்ற விஷயத்துல எதுவா இருந்தாலும் நடுநிலை வேண்டும் என்பதுதான் நம்முடைய மார்க்கம் போதிக்கின்ற பாடமாகும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தர்றான், இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், நிச்சயமாக இறைவன் வீண் விரயம் செய்யக்கூடியவர்களை நேசிக்க மாட்டான், விரும்ப மாட்டான் அப்படிங்கிறது. அப்ப மூன்று தடவைகள் கழுவ வேண்டும், அதற்கு மேல தண்ணீரை உபயோகிப்பது அப்படிங்கிறது இஸ்ராப், வீண் விரயமாகும். வீண் விரயம் செய்கின்ற போது இறைவனுடைய நேசத்தை பெற முடியாது என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். ஒரு கட்டத்துல சஅத் ரலியல்லாஹு அன்ஹு ஒது செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வழியா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒது செஞ்சதை பார்த்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, சஅத் அவர்களே என்ன இப்படி வீண் விரயம் செய்றீங்க அப்படின்னாங்க. இப்ப சஅத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், தண்ணீரிலுமா வீண் விரயம் அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா தண்ணீருங்கிறது ஃப்ரீயா கிடைக்கக்கூடியது தானே. இன்னைக்கெல்லாம் நம்ம காசு கொடுத்தெல்லாம் வாங்கிட்டு இருக்கிறோம், அந்த காலத்திலாம் தண்ணீருங்கிறது ஃப்ரீயா கிடைக்கிறது தானே. அப்ப தண்ணீரிலுமா வீண் விரயம் என்று சஅத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க. இப்ப நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமாம் சஅத் அவர்களே அப்படின்னாங்க. நீங்க ஓடுகின்ற ஆற்றங்கரைக்கு அருகிலே இருந்து கொண்டு நீங்க ஒது செய்தாலும் அங்கே வீண் விரயம் செய்தாலும் அது வீண் விரயமாகத்தான் கருதப்படும் என்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். இந்த ஹதீஸ் அஹ்மதிலே இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஓடுகின்ற ஆறு தண்ணீர் ஓடிக்கிட்டே இருக்குது, எவ்வளவு அள்ளுனாலும் குறையாது. போற தண்ணீர்ல நம்ம எடுக்கிறது கொஞ்சம் தான். இந்த இடத்திலே கூட அளவை மீறினால் அங்கும் வீண் விரயம்ங்கிற பெயர் வரத்தான் செய்யும் அப்படிங்கிறத நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. தண்ணி தான் நிறைய ஓடுத, இது என்ன குறைஞ்சா போகுது அப்படிங்கறதல்ல, என்ன தேவையோ அவ்வளவுதான் நாம் உபயோகிக்க வேண்டும். 3 தடவைகள் கழுவுங்க, அதை விட அதிகப்படுத்தாதீங்க அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். அதன் வழி பேண இறைவன் அருள் புரிவானாக.